Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Hari Govinda Gokula Nandana Govinda.
சாய்த்தருளாய். மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேற் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோரெம்பாவாய். மார்கழி திங்கள் அனுபவத்தில் முதல் பாசுரம். இதனுடைய முதலடியே மார்கழி என்பது. இது மார்கசீர்ஷம் என்ற வட சொல்லின் விவகாரம். மிருகசீர்ஷ நட்சத்திரத்தோடு கூடிய பௌர்ணமி மாதம் உள்ள மாதம் மார்கசீர்ஷ மாதம் எனப்படும். மாச பெயர்களில் சௌரமான ரீதியிலும் சாந்திரமான ரீதியிலும் வழங்கப்படுகின்றன. அந்த வகையிலே சாந்திரமான ரீதியிலே சித்திரை, வைகாசி முதலிய தமிழ் வழக்குகளும் அனுசரிக்கத்தக்கது. சித்திரா நட்சத்திரமும் பௌர்ணமி மாதமும் ஒன்று கூடினால் சைத்திரம். விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்று கூடினால் வைகாசம். மேல் ஒவ்வொன்றும் இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் மிருகசீர்ஷ நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்று கூடினால் மார்கசீர்ஷம் எனப்படக்கூடிய இந்த மார்கழி திங்கள் ஆகக்கூடியது. இந்த மார்கழி என்று சொன்னாலே எம்பெருமானை அடையக்கூடிய மார்க்கங்கள் நிறைய உண்டு. அதிலே மார்க்க சீர்ஷமாக இருக்கக்கூடியது தலையாய மார்க்கம் எது என்று சொன்னால் கர்மம், ஞானம், பக்தி, பிரபக்தி. இந்த மார்க்கங்களிலெல்லாம் சிறந்த மார்க்கம் எது என்று சொன்னால் ஆச்சாரிய அபிமானம். இந்த திருப்பாவை முழுவதுமே ஆச்சாரியனை முன்னிட்டு கொண்டு அந்த எம்பெருமானை அடைவதற்குரிய வழியாக காட்டப்பட்டுள்ளது. இங்கு ஆச்சாரியன் என்பவன் யார் என்று சொன்னால் நம்முடைய பெரியாழ்வாரையே நம்முடைய ஆண்டாள் நாச்சியார் ஆச்சாரியனாக கொண்டுள்ளார். அது மட்டுமல்ல, இந்த திருப்பாவை 30 பாசுரமுமே எம்பெருமானாராக இருக்கக்கூடிய நமக்கெல்லாம் இருக்கக்கூடிய தலைமையான ஆச்சாரியனாக இருக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட அந்த ஆச்சாரியன் நம்பெருமாள், நம்பெருமாளுக்கு அடுத்து நமக்கு பிரம்மணசன கூடஸ்தராக இருக்கக்கூடிய நம்மாழ்வார். இந்த இருவரை காட்டிலும் ஆண்டாளுக்கு மிகவும் பிடித்தவராய் இருந்தது யார் என்று சொன்னால் சுவாமி எம்பெருமானார். எம்பெருமானார் அவதாரத்துக்கு முன்னாடியே தான் எம்பெருமானை அனுபவிக்க ஆண்டாள் அனுபவிப்பதற்காக தான் கோயில் அண்ணா என்று அருளி செய்தார். ஆகையினாலே அப்பேற்பட்ட அந்த எம்பெருமானாரை அவர் செய்த அந்த விசிஷ்டாத்வைத சித்தாந்தம் இருக்கிறதே, எம்பெருமானார் தரிசனம், அந்த தரிசனம்தான் மார்க்கங்களில் தலையாய மார்க்கம். அதைத்தான் ஆண்டாள் நாச்சியாரும் மிருகசீர்ஷம் மார்க்கசீர்ஷம் என்று அனுபவிக்கின்றார். அந்த மார்க்கசீர்ஷம் என்று சொல்லக்கூடிய தலையாய மார்க்கம் இது எம்பெருமானார் தான் இதை வெளிப்படுத்தி மக்களுக்கெல்லாம் காட்டினார். இந்த பாசுரத்திலே கூர்வேர் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் என்று அருளி செய்கின்றார். கூர்வேல் எம்பெருமானாருக்கு எங்கே வந்தது? நந்தகோபன் தன்னுடைய கண்ணனுடைய அவதாரத்துக்கு பின்னால் ஒரு எறும்பு கூட நசுங்காமல் செல்லக்கூடிய ஒரு பக்குவமான மெதுவான குணமுடையவன். கண்ணன் அவதாரம் பண்ண பிற்பாடு ஒரு எறும்பு வந்து விட்டால் கூட ஒரு சிங்கம் வந்தது போலே வேலை கொண்டு அதை குத்தச் செல்வானாம். அவனுடைய வடிவழகு ஒரு நாள் முகத்திலே விழித்தவர்கள் வடிவழகு படுத்தும் பாடு என்றது போலே இந்த நந்தகோபனுக்கு அப்படி ஏற்பட்டதாம். அதே மாதிரி சுவாமி எம்பெருமானார் 1000 சமண சன்னியாசிகளை 1000 தலை கொண்டு வெற்றி கொண்டார். அதே மாதிரி சங்கர பார்க்கர யாதவ பாட்ட பிரபாகர்கள் தங்கள் மதம் சாய்குரவாதியர் மாய்குவர் என்று சதுமறை வாழ்ந்தவர். அப்படி வாழ்ந்ததனாலே இவருக்கும் கூர்வேர் கொடுந்தொழில் என்று சொல்லக்கூடியது. அப்பேற்பட்ட இந்த திருப்பாவையானது சுவாமி எம்பெருமானாரையும் விழிக்கக்கூடிய வகையிலே ஆண்டாள் நாச்சியார் உள்பொருளாக சொல்லியிருக்கின்றார். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நம்முடைய ஞானமானது எம்பெருமானை அடைவதற்கு சாத்விகமாக மாசமாக இருப்பதனாலே இந்த மாதத்தை மதி நிறைந்த நன்னாளால் நாளை கொண்டாட வேண்டும் என்று கொண்டாடுகிறார். ஏனென்று கேட்டால், அதாவது எம்பெருமானை அடைவதற்கு சொரூப ஞானம் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி இன்றோ திருவாடிப்பூரம் எமக்காக அன்றோ இங்கு ஆண்டாள் அவதரித்தாள் என்று பெரிய ஜீயர் அருளி செய்தார். அந்த திருவாடிப்பூர நன்னாளை போட்டுகின்றார். அதே மாதிரி இங்கும் ஆண்டாள் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இந்த மிருகசீஷ நட்சத்திரத்தோடு கூடிய இந்த நாள் இருக்கே பௌர்ணமி நாள், இதுதான் நமக்கு உயர்ந்த நாளாக எம்பெருமானை அடைவதற்கு சாத்வீகமான மாதம் என்று சொல்லி மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர். இங்கு நீராடப் போவீர் என்று சொன்னால் எம்பெருமானாய் இருக்கக்கூடிய அந்த தடாகம் இருக்கே, அந்த தடாகத்திலே சென்று அவனிடத்திலே நீராடுவது தான். ஆண்டாள் நாச்சியார் எப்பொழுதுமே ஒரு குளத்துக்கோ அல்லது நதிக்கோ செல்லவில்லை என்று பார்த்தோம். அப்பேற்பட்ட எம்பெருமான் எப்பேற்பட்டவன் என்று சொன்னால், அதாவது கண்ணா கண்கைகால் தூய செய்ய மலர்களாய் சோதிச் செவ்வாய் முகிழதா சாயல் சாமத் திருமேனி தன் பாசடையா தாமரை நீள் வாசத்தடம் போல் வருவானே என்று சொல்லி ஒரு நாள் காணவாராயே என்று சொல்லி சுவாமி நம்மாழ்வார் அனுபவிக்கின்றார். தாமரை தடம்போல் வாசத்தடம்போல் வருவான் என்று அருளி செய்கின்றார். அதே மாதிரி அண்ணன் கோயில் என்று சொல்லக்கூடிய திவ்ய தேசத்திலே பிள்ளை பெருமாள் ஐயங்கார் சொல்கிறார், இந்த எம்பெருமான் இருக்கானே அவன் ஒரு தடாகம் போன்றவன், எனக்கு தாக விடாய். ஜீவாத்மாவுக்கு எம்பெருமானை அடைய வேண்டும் என்ற தாகம், எம்பெருமானுக்கு ஒரு விதமான தாகம் உண்டு. பரமபதத்திலிருந்து இங்கு வந்து ஏன் நின்று கொண்டு இருக்கின்றான் என்று சொன்னால், எம்பெருமான் எப்படியாவது அடியார்களை தன்வயப்படுத்த வேண்டும், தனக்கு அடிமையாக இருக்கக்கூடிய அந்த மற்ற தேவதாந்திரங்கள் போன்றன்று தனக்கு சமமாக ஒரு ஜீவாத்மாவானது பிராட்டியோடு சாமியமுடைய அளவுக்கு தன்னை உணர்ந்து நம்மிடத்திலே வந்தோம் என்று சொன்னால் ஆ வா என்று ஆராய்ந்து அனுபவிக்கக்கூடியவனாகினாலே நான் அடிமை கொள்ளவிடாய் நானானான் எம்பெருமான், தான் அடிமை கொள்ளவிடாய் தானானான், ஆனதற்பின் வெள்ளக்குளத்தை விடாய் இருவரும் தணிந்தோம் உள்ள குளத்தேனை ஒத்து என்று சொல்லி இருவருக்கும் விடாய் இருந்தது. ஜீவாத்மாவுக்கு எம்பெருமானை அடைந்து அவனுடைய இவனுடைய விராக தாகத்தை தீர்த்து கொள்ள வேணும். அதே மாதிரி எம்பெருமானும் இந்த பரமாத்மா இருக்கின்றானே ஜீவாத்மாவோடு கூடியிருந்து அனுபவிப்பது இருக்கிறதே, அதுதான் கூடியிருந்து குளிர்ந்து என்று அனுபவித்தார் ஆண்டாள் பிற்பாடு. அப்பேற்பட்ட அனுபவத்தை உடையதாகினாலே இங்கு சொல்லுகின்றார், நீராடப் போது வீர் போதுமினோ நேரிழையீர். இது அதுக்கு யார் தகுதி உடையவர்கள் என்று சொன்னால், மற்ற ஒரு சாதாரண வாக்குச்சீட்டு போடுவதற்கு கூட 18 வயது இருக்க வேணும், ஒரு லைசன்ஸ் வாங்கணும்னா இந்த வயது இருக்க வேணும், என்ன மாதிரி மருத்துவ சான்றெல்லாம் வேண்டும் என்று இருக்குது. இங்கே அது அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எந்த ஜாதி எந்த மதம் யாராக இருந்தாலும் சரி, எப்பே துலுக்க நாச்சியார் என்று சொல்லக்கூடிய அந்த மாற்று சமயத்தைச் சேர்ந்தவரும் சுவாமி எம்பெருமானாரை முன்னிட்டு கொண்டு பெருமாளிடத்திலே வந்து சேர்ந்தார். இன்றும் நாம் திருவரங்கம் திருப்பதியாக இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்திலே தனியாக அதற்கு ஒரு சன்னதியே அமைந்துள்ளது. மேல்கோட்டையிலே அவருடைய திருவடிவாரத்திலே பிபி நாச்சியார் அமர்ந்திருக்கின்றார். அப்போ யார் யார் வரலாம் எம்பெருமானை என்றால், உணவை உண்பதற்கு பசி எப்படியோ, தாகித்தவனுக்கு தண்ணீர் எப்படியோ, எம்பெருமானும் அப்படியே. தகுதியெல்லாம் பார்க்க வேண்டாம், தாம் தாம் நின்றவாறு அமையுமாகினாலே பசித்தவனுக்கு புசிக்கக்கூடிய சோறு இலக்காய் இருப்பது போலே உனக்கு பசி ஒன்றிருந்தால் போதும், நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர் மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமியர்கள். ஒரு காலத்திலே எம்பெருமானை அடைவதற்கு கடுமையான தவங்களெல்லாம் செய்ய வேண்டியிருந்தது. அப்படி இல்லாமல் கிருஷ்ணன் அவதாரம் செய்த பொழுது ஆயர்பாடி முழுவதும் எங்கு பார்த்தாலும் கண்ணன் வாங்கலையோ கிருஷ்ணன் வாங்கலையோ என்று மோரையும் தயிரையும் விற்கின்றவர்கள் கூட கண்ணனுடைய அனுபவத்தினாலே கண்ணனையே விற்று கொண்டு சென்றார்கள் என்று சொன்னால், மலிந்த பொருள் மந்தைக்கு வரும் என்பார்கள். மலிந்தது பரமபதத்திலே எம்பெருமானை அண்ட முடியாத இருக்கக்கூடிய அப்பேற்பட்ட உயர்ந்த நிலையிலே உள்ள எம்பெருமான் இங்கு எப்படி வந்தான் என்று சொன்னால், பத்துளை அடியவர்க்கு எளியனாக பிறர்களுக்கு அரிய வித்தகன் வந்து இங்கு அவதாரம் பண்ணினான். அது மட்டுமல்ல, மத்துரு கடைவெண்ணெய் களவினில் உரலிடை ஆப்புண்டு அம்மா என்று இணைந்து இருந்து ஏங்கினானே, அந்த ஏக்கம் இருக்கே, அதை எல்லாம் தொல்லை இன்பத்து இறுதி கண்டாளே என்று புலம்பினார் குலசேகராழ்வார். எது இன்பம் என்று சொன்னால் அடங்க முடியாத ஒப்பாரும் மிக்காரும் இளையாய மாமாயன் இந்த பூலோகத்திலே வந்து ஒரு கண்ணனாக வந்து ஒரு தாம்பு கீற்றிலே பட்டுட்டு கண்டினுன் சிறு தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயனாக அடியார்க்கென்னை ஆட்படுத்த என்று சொன்னபடி இங்கு அடியாருக்கு தன்னை ஆட்படுத்தி கொண்டிருந்த அவதாரமாகினாலே அந்த ஆய்ப்பாடிக்கு சீர் மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். எம்பெருமானுடைய எந்த வர்ணத்திலே பிறந்திருந்தானோ அதே ஆயர்பாடியிலே அதே ஊரிலே அதே வகுப்பிலே வந்து பிறந்திருக்கக்கூடிய சிறுமிகளாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் செல்வம் படைத்தவர்களே. எப்படி எந்த வகுப்பிலே உயர்ந்த வகுப்பிலே பிறந்திருந்தாலும் ராமானுஜ சம்பந்தம் பெற்று தாசர்களாக ஆகிவிட்டார்கள் என்று சொன்னால் அந்த குலமெல்லாம் ஒழிந்துவிட்டு பண்டை குலத்தை தவிர்ந்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுமினே என்று சொல்லி தொண்டை குலத்தை விட்டு பண்டை குலத்தை தவிர்ந்து எம்பெருமானாய் இருக்கக்கூடிய தொண்டை குலத்திலுள்ளீர் வந்து அடி தொழுது 1000 நாமம் சொல்லலாம் என்று சொன்னார். அப்பேற்பட்ட தகுதி என்னென்னா நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர். நீங்களெல்லாம் எம்பெருமானாய் இருக்கக்கூடிய அவனை பார்த்து பார்த்து இவர்கள் கண்ணெல்லாம் அழகு கூடிவிட்டதா. நேரிழகி சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமியர்கள் கூர்வேற் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். இந்த நந்தகோபனுடைய கொடுமையான தொழில் எது என்று சொன்னால் கண்ணனை ரட்சிப்பது. அதே மாதிரி ஆச்சாரியனாக இருக்கக்கூடிய அந்த ஆச்சாரியர்களுக்கு எது கொடுந்தொழில் என்று சொன்னால் ஒரு ஜீவாத்மாவானவன் எம்பெருமானை அடைவதற்கு வந்தான் என்று சொன்னால் இந்த சம்சாரமாய் இருக்கக்கூடிய பெருங்கடலிலே உன்னை விடுவிக்க வேண்டும் என்று சொன்னால் தீயிற்பொழிகின்ற செஞ்சுடராளி திகழ்திரு சக்கரத்தின் கோயிற்பொறியாலே ஒற்றுண்டு நின்று குடிகுடி ஆட்செய்கின்றோம் என்று சொன்னபடி அந்த சங்கு சக்கரங்களை நெருப்பிலே காட்டி அதை தோளிலே தரித்து ரெண்டு தோள்களிலும் சங்கு சக்கரங்களை தரிக்க வைக்கக்கூடியவன். அவனுடைய குணம் அப்பேற்பட்டதா என்று சொன்னால் குணம் ஜீவாத்மாவாய் இருக்கக்கூடிய இந்த பரமசேதனனை பரமாத்மாவாய் இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு சேர்க்கக்கூடியதுதான் அவனுடைய தொழில். அப்படி செய்கின்ற பொழுது எப்படி ஒரு மருத்துவன் வாளால் அறுத்துச் சுடினும் என்று சொன்னது போலே அறுப்பதும் சுடுவதும் மருத்துவனுடைய கைங்கரியமாக அதனுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால் இந்த நோயாளியினுடைய நோய் துயிர வேணும் என்பது. அதே மாதிரி கொடுந்தொழிலாக ஆச்சாரியன் என்ன செய்கிறான் என்று சொன்னால் சங்கு சக்கராதிகளை தோளிலே பொறித்து இந்த வஸ்து எம்பெருமானுக்கு சொந்தம், இது வேறு யாருக்கும் இல்லை, வாளால்பட்டு நின்றுள்ளீர் வந்து மண்ணும் மனமும் கொன்மின் என்று சொல்லி இந்த அடியார்களையெல்லாம் எம்பெருமானிடத்திலே சேர்விக்கக்கூடியவனாகினாலே ஊர்வேர் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். அப்பேற்பட்ட நந்தகோபன் யார் என்று சொன்னால் சுவாமி எம்பெருமானார். அங்கு நந்தகோபன் வந்தான், அவர் வந்து அவருடைய பிள்ளையாக வளர்த்தார். ஆனால் இங்கு சம்சாரமாயிருக்கக்கூடிய பெருங்கடலிலே நீந்தக்கூடியவர்களையெல்லாம் கடத்தேற்றுவதற்காக ஆதிசேஷனே அடையார் கமலத்து அலர்மகள் கேள்வன் கையாளி என்னும் படையொடு நாந்தகமும் படர்தண்டும் உன் சார்ங்கவில்லும் புடையார் புரிசங்கமும் இந்த பூதலங் காப்பதற்கு என்று இடையே ராமானுஜமுனி ஆயின என்று அருளி செய்தார் அமுதனார். அப்படி ஆதிசேஷனாக இருந்தவர் அந்த பஞ்ச ஆயுதங்களின் கூட்டுறவாக இந்த பூலோகத்திலே வந்து அவதாரம் பண்ணினார். அவர்தான் ராமானுஜர். அப்பேற்பட்ட ராமானுஜர் குமரனாக யாரை சொல்லுவார் என்று சொன்னால், மேல்கோட்டையிலே அந்த செல்வநம்பி என்று சொல்லக்கூடிய செல்வராய் இருக்கக்கூடியவரை தன்னுடைய வாரீர் செல்லப்பிள்ளையே என்று சொல்லி தன்னுடைய தொடையிலே ஏழ பண்ணி கொண்டார் என்று சொன்னால், அப்பேற்பட்ட எம்பெருமான் தான் எம்பெருமானார். கூர்வேர் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம். எப்பேற்பட்டவன் என்று சொன்னால், மந்திரத்துக்கும் மந்திரத்துக்குள்ளான வஸ்துவிலும் கட்டுப்பட்டு கிடக்கக்கூடியவன். அந்த கண்ணழகிலே கட்டுப்பட்டு கிடப்பது போலே இங்கு மந்திர தியானம் பண்ணக்கூடியவர்களுக்கு கட்டுப்படக்கூடியவனாகினாலே கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். மேலும் அது மட்டும் இல்லை, யசோதைக்கு சிங்கமாக அதே நேரத்தில் நந்தகோபனுக்கு குமரனாகவும் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். கதிர்மதியம் போன்று எப்படி ஒரு கண்ணானது சூரியனை போன்றும் ஒரு கண்ணானது சந்திரனை போன்றும் இருக்குமாம். எம்பெருமானுடைய அடியார்களை ரட்சிக்கின்ற பொழுது தாமரை கண்ணான் என்று சொல்லக்கூடிய புண்டரீகாட்சனாக இருந்து ரட்சிப்பானாம். அதே அவனுடைய அடியார்கள் யாராவது அவருக்கு தீங்கு செய்வார்களேயானால் எப்படி ராவண கும்பகர்ணாதிகள் போன்றவர்களையெல்லாம் தன்னுடைய தோள் வலிமையினாலே கொண்டானே, அதே மாதிரி அந்த கண்ணிலே விழித்தே அவர்களையெல்லாம் துவம்சம் பண்ணி விடுவானாம். அப்பேற்பட்ட அதாவது சொல்லுகிறார், கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான். அப்பேற்பட்டவன் யார் என்று சொன்னால் நாரங்களுக்கெல்லாம் அயனமாய் இருக்கக்கூடிய நாராயணன். இங்கு ஆச்சாரியன் எப்பேற்பட்டவன் என்று சொன்னால் அந்த எம்பெருமானையே தன்னுடைய மந்திரத்தினாலே கட்டுப்படுத்தக்கூடியவன். யார் ஆச்சாரியன்? அந்த மந்திரத்தை தான் சொல்லுகிற பொழுது ஆச்சாரியன் கைபுகுந்தவாறே மந்திரம் கைபுகும், மந்திரம் கைபுகுந்தவாறே மற்றது கையதுவே என்று சொல்லி எம்பெருமான் தன்னுடைய மந்திரத்துக்கும் மந்திரத்துக்குள்ளான வஸ்துவிலும் அவன் கட்டுப்பட்டு கிடக்கக்கூடியவனாய் ஆகினாலே அப்பேற்பட்டதை நமக்கு காட்டி கொடுக்கக்கூடிய ஆச்சாரியன்தான் நாராயணனே நமக்கு காட்டி கொடுக்கின்றார். நமக்கே பறை தருவான். நாம் யார் என்று சொன்னால் ஜீவாத்மாக்கள். பரஞானம் பரமபக்தி என்று சொல்லக்கூடிய ஞானத்தினாலே அவனை அடைய முடியாது. சொரூபமானது ஆச்சாரியனுடைய சம்ஸ்லேஷத்திலே ஆச்சாரியனுக்கு தொண்டு செய்து அவனுடைய கருணையினால தான் பெற முடியுமாகினாலே அதை பறை தருவான். நாம் கேட்டு பெறுவதல்ல, அவனே தருவான். அவனே தரக்கூடியதாகினாலே பகை தருவான். பார்வோர் புகழ படிந்தேலோர் எம்பாவா என்று சொல்லி இந்த உலகம் மட்டுமல்ல அடியார்களைக் கண்டு மேலுலகத்தில் உள்ளவர்களும் ஆவாவென்று ஆராய்ந்து எம்பெருமானை அழைத்து அவர்களிடத்திலே கொண்டு சேர்க்கக்கூடியவராகினாலே நாமும் சங்கத்தமிழ் மாலையாய் இருக்கக்கூடிய திருப்பாவை தப்பாதே அனுசந்தானத்திலே கொள்ள வேண்டும். 30 பாசுரங்கள்.
ஒரு நாளைக்கு ஒரு பாசுரம் என்று அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் திருப்பாவை தவிர வேறு எந்த நூலுக்கும் கிடையாது. எத்தனை பிரபந்தங்கள் இருக்குது, அதுக்கெல்லாம் இப்படி தனித்தனியாக உண்டா என்றால் கிடையாது. என்ன காரணம் என்று சொன்னால், நம்மை ரட்சிப்பதற்காக பிராட்டியே வந்து அவதாரம் செய்து அற்புதமான இந்த கீதையை காட்டிலும் சுலபமாக புரியக்கூடியது. அது 700 ஸ்லோகங்களை உடையது. அப்படி இல்லாமல் சுலபமாக 30 பாட்டு, அதிலும் ஓரடி ஏலோரம்பாவா என்று போச்சினால் 7 வரிகள் தான் நமக்கு உள்ளது. யாரும் புரிந்து கொள்வதற்கு சிறுமியர்களுக்கு தகுந்த மாதிரி பாடல். இதை கும்மியிலும் பாடுகின்றார்கள், பஜனையிலும் பாடுகின்றார்கள். எளிமையாக உள்ள இந்த பாசுரமாகினாலே நாமும் இதை நித்திய அனுசந்தானத்திலே கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்முடைய முன்னோர்கள் நித்தியானுசந்தானத்திலே கொண்டுள்ளார்கள். அது மட்டுமல்ல, அவரவருடைய கிரகங்களிலே தங்களுடைய இல்லங்களிலே நடைபெறக்கூடிய நித்திய திருவாராதனையில் திருப்பாவை சாற்று முறை தள்ள முடியாது. கண்டிப்பாக அதை கொண்டு தான் முடிக்க வேண்டும். திருப்பாவை சாத்து முறை ஆச்சா என்று தான் நித்தியப்படியிலே கூறுவார்கள். அப்படி திருப்பாவையானது யாராலும் எப்படி எம்பெருமானை விலக்கி வைக்க முடியாதோ அதே மாதிரி திவ்ய பிரபந்தத்திலே திருப்பாவை 5 குடிக்கு ஒரு சந்ததியான ஆண்டாள் அருளி செய்திருக்கக்கூடியது. இதை கொண்டு நாம் சுலபமாக உஜ்ஜீவிக்கலாம் என்பதனாலே இதை பாடி பறை கொள்ளோம் என்று சொல்லி இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.